இன்னும் சில மாதங்களில் இந்தியாவில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த நிலையில் இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து நடந்த பொதுத் தேர்தல்கள் ஒவ்வொன்றும் எப்படி நடந்தன, அந்த தேர்தலில் நடந்த ஆச்சரியமான நிகழ்வுகள் என்ன, தேர்தல் முடிவுகளை எவையெல்லாம் பாதித்தன என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்தியா 1947இல் சுதந்திரம் அடைந்து விட்டாலும் சுதந்திர இந்தியாவின் முதல் பொதுத் தேர்தல்கள் 1952ஆம் ஆண்டில் தான் நடந்தன. இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் ஒரு பிரிட்டிஷ் டொமினியனாகத்தான் இருந்தது. பிரதமருக்கு மேலே ஜெனரல் கவர்னர் என ஒருவர் இருந்தார். அதற்கு பிறகு இந்தியாவுக்கான அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்டு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த அரசியலமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்தது. அதுவரை இந்திய அரசியலமைப்பு அவையே நாடாளுமன்றத்தைப் போல செயல்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட பிறகு சுயேட்சையான தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையராக யாரை நியமிப்பது என யோசித்த போது நேருவின் நினைவுக்கு வந்தவர் ICS அதிகாரியான சுகுமார் சென். அவர் அப்போது மேற்கு வங்கத்தின் தலைமைச் செயலராக இருந்தார். முன்பு எப்போதும் இந்தியா கண்டிராத ஒரு பணி அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேருவை பொறுத்தவரை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் தேர்தலை நடத்தி முடிக்க நினைத்தார். ஆனால் சுகுமார் சென் அவசரப்படவில்லை. இந்தியா போன்ற மிகப்பெரிய நாட்டில் நடக்கவிருக்கும் முதல் பொது தேர்தல், அந்த தேர்தல் மிக நியாயமாக நடத்தப்பட வேண்டும். ஆகவே மிக கவனமாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க நினைத்தார். தேர்தலுக்கான நடவடிக்கைகள் 1951இல் துவங்கின. 21 வயதுக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் எல்லோரும் வாக்களிக்கலாம் என அறிவிக்கப்பட்டது. ஒரு தொகுதியில் ஒருவர் 180 நாட்களுக்கு மேல் வசித்தால் அந்த தொகுதியில் அவர் பதிவு செய்து கொண்டு வாக்களிக்கலாம். இந்தியாவில் வசித்த பெரும்பான்மையான மக்களிடம் அடையாளத்திற்கான எந்தவித ஆவணங்களும் இல்லாத காலகட்டம் அது. ஆகவே வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதே மிகச் சிரமமான காரியமாக இருந்தது. அதற்கு முன்பு இந்தியாவில் ஒரே நேரத்தில் இவ்வளவு பெரிய தேர்தல் நடந்ததில்லை. தேர்தல் அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்க கட்டமைப்பு எதுவும் இல்லை. 1944இல் மாகாண தேர்தல் நடந்திருந்தன என்றாலும் அந்த தேர்தலை நடத்தியவர்களில் பலர் இறந்து போயிருந்தார்கள். இருந்தாலும் அசராமல் தேர்தல் பணிகளை துவங்கியிருந்தார் சுகுமார் சென். முதல் பொது தேர்தலின் பொழுது இந்தியாவின் மொத்தமாக 401 தொகுதிகள் இருந்தன. இந்த 401 தொகுதிகளிலிருந்து 314 தொகுதிகளில் ஒற்றை உறுப்பினர்களும் 86 தொகுதிகளிலிருந்து தலா 2 உறுப்பினர்களும் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஒரே ஒரு தொகுதியிலிருந்து 3 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும். இப்படியாக மொத்தமாக 489 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும். 14 தேசிய கட்சிகள் உட்பட 53 பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் களத்தில் அப்போது இருந்தன. நாடு பிரிவினையை சந்தித்து 4 ஆண்டுகளே ஆகியிருந்தன. யார் நாட்டின் குடிமகன் என்பதற்கான வரையறைகள் எல்லாம் தெளிவாக இல்லாத ஒரு தருணம். அந்த தருணத்தில் ஒரு இடத்தில் 180 நாட்களுக்கு மேல் வசித்தவர்கள் அந்த தொகுதியில் வாக்களிக்கலாம் என அறிவிக்கப்பட்டதால் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதன் மூலம் நாட்டின் குடிமகனாகிவிடலாம் என பலரும் கருதினார்கள். ஆகவே வாக்காளர் பட்டியலில் போட்டி போட்டுக்கொண்டு பலரும் தங்கள் பெயர்களை பதிவு செய்தார்கள். ஒட்டுமொத்தமாக பார்த்தபொழுது இந்திய மக்கள் தொகையில் 49% பேர், அதாவது 17,32,12,343 பேர் தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்திருந்தார்கள்.
அந்த காலகட்டத்தில் இந்திய மக்கள் தொகையில் வெறும் 16% பேர் மட்டுமே எழுத படிக்க தெரிந்தவர்கள். அதே போல மாகாண தேர்தலில் வாக்களித்தவர்களை தவிர மற்றவர்களுக்கு தேர்தல் என்றாலே என்ன என்பது தெரியாது. இதனால் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டது. ஆனால் வாக்குச்சீட்டில் சின்னம் அச்சடிக்கப்பட்டு அதில் முத்திரை குத்த வேண்டியதில்லை. பதிலாக வாக்குச்சாவடிகளில் அந்தந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களின் சின்னம் ஒட்டப்பட்ட வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டன. ஒருவர் குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிக்க விரும்பினால் தான் விரும்பும் சின்னம் ஒட்டப்பட்ட பெட்டியில் தனது வாக்கை செலுத்த வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தவரை நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் மாகாண சட்டமன்ற உறுப்பினர்களையும் தேர்வு செய்ய வேண்டும். நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை 489 இடங்கள், சட்டமன்றத்தை பொறுத்தவரை மொத்தம் 4000க்கும் மேற்பட்ட இடங்கள் இருந்தன. ஆகவே 24,73,850 வாக்குப்பெட்டிகளை செய்ய வேண்டியிருந்தது. பெட்டிகளை செய்து தர கோத்ரேஜ், பாய்ஸ் போன்ற நிறுவனங்கள் அழைக்கப்பட்டன. இந்த தேர்தலுக்கு 2,24,000 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டன. 56,000 தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டன. ஏற்பாடுகள் எல்லாம் முடிந்த நிலையில் இந்தியாவின் முதல் பொது தேர்தல் 1951 அக்டோபர் 25ஆம் தேதி முதல் 1952 பிப்ரவரி 21ஆம் தேதி வரை என பல கட்டங்களாக நடக்கும் என அறிவிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் இந்தியாவில் 14 தேசிய கட்சிகள் இருந்தன என்றாலும் அதில் முக்கியமான கட்சிகளாக இந்திய தேசிய congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, பாரதிய ஜனசங்கம், சோசியலிஸ்ட் கட்சி, கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகியவையே இருந்தன. இந்தியாவின் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கட்சி என்ற பெயருடன் தேர்தலை சந்திக்க தயாராக இருந்தது congress. காங்கிரசின் சித்தாந்தத்திற்கு எதிராக ஒரு கட்சியை துவங்க நினைத்தது RSS. அப்படி துவங்கப்பட்ட கட்சிதான் பாரதிய ஜனசங்கம். ஜவஹர்லால் நேருவின் இடைக்கால அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த ஷியாம பிரசாத் முகர்ஜி 1951இல் இந்த கட்சியை துவங்கினார். அடுத்ததாக இந்தியா முழுவதும் இடதுசாரிகள் கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வந்தன. நாடு முழுவதும் நிலவிய ஏழ்மை, பல்வேறு கோரிக்கைகளுக்கான போராட்டங்களின் அடிப்படையில் கம்யூனிஸ்ட் கட்சி தனது ஆதரவு தளத்தை உருவாக்கியிருந்தது. முதல் பொது தேர்தலில் போட்டியிட்டு காங்கிரஸை எதிர்கொள்ள அந்த கட்சி தயாராக இருந்தது. congress கட்சியை சேர்ந்த மூத்த தலைவரான JP Kripalani அந்த கட்சியிலிருந்து விலகி கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி என்ற ஒரு கட்சியை துவங்கியிருந்தார். அதே போல ஜெயபிரகாஷ் நாராயணன், ராம் மனோகர் லோகியா போன்றவர்கள் இணைந்து சோசியலிஸ்ட் கட்சியை துவங்கியிருந்தன. இது தவிர இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அம்பேத்கரின் பட்டியல் சாதிகள் சம்மேளனம் அதாவது ஷெட்யூல் காஸ்டட் ஃபெடரேஷன் ஆகிய கட்சிகளும் களத்தில் இருந்தன. இந்த அனைத்து கட்சிகளிலும் congress கட்சியே நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய அளவுக்கு வலுவான கட்சியாக இருந்தது. சுமார் 250 இடங்களில் சோசியலிஸ்ட் கட்சியும் சுமார் 50 இடங்களில் கம்யூனிஸ்ட் கட்சியும் வேட்பாளர்களை நிறுத்தின. ஜவஹர்லால் நேரு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அஜய் கோஷ், ஆச்சாரிய கிருபாலனி, ஜெயபிரகாஷ் நாராயணன், டாக்டர் அம்பேத்கர், ஷியாமலா பிரசாத் முகர்ஜி போன்றவர்களே தேசிய அளவில் அறியப்பட்ட தலைவர்களாக இருந்தார்கள். அப்போதைய சென்னை மாகாணத்தில், தற்பொழுதைய tamilnadu டில் கேரளாவின் மலபார் பகுதிகளும் ஆந்திரா மற்றும் கர்நாடகத்தின் சில பகுதிகளும் அடங்கியிருந்தன. சென்னை மாகாணத்தில் இருந்த 62 மக்களவைத் தொகுதிகளில் 13 தொகுதிகள் இரட்டை உறுப்பினர் தொகுதிகள். ஆகவே 75 மக்களவை உறுப்பினர்கள் சென்னை மாகாணத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதேபோல மாநில சட்டமன்றத்தில் மொத்தம் 309 தொகுதிகள். இதில் இரட்டை உறுப்பினர் தொகுதிகள் 66 உட்பட மொத்தம் 375 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
இந்த இரட்டை உறுப்பினர் தொகுதிகள் என்பது பட்டியலின மக்கள் அதிகம் வசிக்கும் தொகுதிகளாகும். இங்கு கூடுதலாக பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் தேர்வு செய்யப்படுவார். ஆகவே இந்த தொகுதிகளுக்கு மட்டும் 2 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும். இதற்கு முந்தைய தேர்தல்களில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்த நீதி கட்சி தற்பொழுது பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்துடன் சேர்ந்து திராவிடர் கழகமாக மாறியிருந்தது. தேர்தல் அரசியலிலிருந்து அப்பொழுது அது விலகியே இருந்தது. ஆகவே சென்னை மாகாணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் பிரதான எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வந்தது. காங்கிரஸில் PS Kumararaja, Bhaktavatsalam, Kamarajar போன்ற செல்வாக்குமிக்க தலைவர்கள் இருந்தனர். ஆனால் 1946ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு 3 முதலமைச்சர்கள் வந்துவிட்டதால் சற்று கலகலத்து தான் போயிருந்தது congress கட்சி. congress மீது அதிருப்தி கொண்டிருந்த முன்னாள் சென்னை மாகாண பிரதமர் டி பிரகாசம் ஹைதராபாத் ஸ்டேட் பிரஜா என்ற கட்சியை துவங்கியிருந்தார். தேர்தலுக்கு சற்று முன்பாக அந்த கட்சி கிருபாலானியின் கிசான் பிரஜா மஸ்தூர் கட்சியுடன் இணைந்து கொண்டது. சென்னை மாகாண காங்கிரஸில் காமராஜர் தான் வலுவான தலைவர் என்றாலும் ராஜாஜியின் ஆதரவாளர்களிடம் சில எதிர்ப்புணர்வும் இருந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை ப. ஜீவானந்தம், பி. ராமமூர்த்தி போன்ற தலைவர்கள் வலுவான தலைவர்களாக இருந்தன. அவர்கள் ஆந்திர பகுதிகளிலும் தஞ்சை போன்ற பகுதிகளிலும் தங்களுக்கு இருக்கும் ஆதரவை நம்பியிருந்தன. இது தவிர ராமசாமி படையாச்சியாரின் தலைமையிலான tamilnadu உழைப்பாளர் கட்சி, எம்.ஏ. மாணிக்கவேல் நாயக்கர் தலைமையிலான காமன்வெல்த் கட்சி ஆகியவையும் தேர்தலில் போட்டியிட்டன. மேலும் சோசியலிஸ்ட் கட்சி, கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி, ஃபார்வர்ட் பிளாக் கட்சிகளும் களத்தில் இருந்தன. நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்துடன் இணைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டாலும் அதை ஏற்காத சில நீதி கட்சியினர் பி.டி. ராஜன் தலைமையில் செயல்பட்டு வந்தன. அவர்களும் இந்த தேர்தலில் போட்டியிட்டன. திமுக துவங்கப்பட்டு விட்டாலும் இந்த தேர்தலில் திமுக போட்டியிடவில்லை. பெரியார் காங்கிரசுக்கு எதிராக இடதுசாரிகளை ஆதரிப்பதாக அறிவித்துவிட்ட நிலையில் திமுக ஆதரவையும் பெற விரும்பியது கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் திமுக சில நிபந்தனைகளை விதித்தது. அதாவது திராவிட நாடு கொள்கைக்கு ஆதரவளிக்க வேண்டும், இதை பற்றி சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் பேச வேண்டும், இந்த நிபந்தனைகளை ஏற்பதாக எழுதி கையெழுத்திட வேண்டும் என்றது திமுக. இது இடதுசாரிகளுக்கு ஏற்புடையதாக இருக்கவில்லை. ஆனால் tamilnadu உழைப்பாளர் கட்சியும் காமன்வெல்த் கட்சியும் இந்த நிபந்தனைகளை ஏற்று கையெழுத்திட்டு கொடுத்தன. இந்த இரண்டு கட்சிகளின் வேட்பாளர்களுக்கும் ஆதரவளிப்பதாக திமுக அறிவித்தது. தேசிய அளவில் இருந்ததைப் போலவே பெரும்பான்மையான இடங்களில் congress கட்சி வேட்பாளர்களை நிறுத்தியது. அதற்கு அடுத்ததாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர்களை நிறுத்தியது. தேசிய அளவில் ஜவஹர்லால் நேருவுக்கு இருந்த செல்வாக்கு அந்த காலகட்டத்தில் வேறு யாருக்குமே இல்லை. இந்த தேர்தலில் அவர் நாடு முழுவதும் பயணம் செய்து மிக தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஷியாமா பிரசாத் முகர்ஜி, ஜெயபிரகாஷ் நாராயணன், கிருபாலானி ஆகியோருக்கு வட இந்தியாவில் செல்வாக்கு இருந்த அளவிற்கு தென்னிந்தியாவில் அவர்களுக்கு இல்லை. ஆகவே congress உருவாக்கியதைப் போலவே இந்தியா முழுவதும் இடங்களை வென்று ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சி என்ற தோற்றத்தை மற்ற கட்சிகளால் ஏற்படுத்த முடியவில்லை. இது தேர்தல் முடிவுகளில் தெளிவாக வெளிப்பட்டது. congress கட்சி ஒட்டுமொத்தமாக 364 இடங்களை கைப்பற்றியது. இதற்கு அடுத்தபடியாக கம்யூனிஸ்ட் கட்சி 16 இடங்களை கைப்பற்றியது. வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் கூடுதல் சதவீதத்தை சோசியலிஸ்ட் கட்சி பெற்றிருந்தது. ஆனால் அந்த கட்சி பெற்றிருந்த இடங்கள் வெறும் 12 தான். கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சி 9 இடங்களையும் பாரதிய ஜனசங்கம் 3 இடங்களையும் கைப்பற்றின. தமிழ்நாட்டில் மொத்தமிருந்த 75 நாடாளுமன்ற தொகுதிகளில் அதிகபட்ச இடங்களை congress கட்சியே கைப்பற்றியிருந்தது. மொத்தமாக 35 இடங்கள் அந்த கட்சிக்கு கிடைத்தன. இதற்கு அடுத்தபடியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 8 இடங்களும், கிசான் மஸ்தூர் பிரஜா கட்சிக்கு 6 இடங்களும், சுயேட்சைகள் 15 பேரும் வெற்றி பெற்றார்கள்.
குறிப்பிடத்தக்க தோல்வி என்று பார்த்தால் வடக்கு மத்திய பம்பாய் தொகுதியிலிருந்து போட்டியிட்ட அம்பேத்கர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட congress வேட்பாளரிடம் 15,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். மேலும் உத்தரப்பிரதேசத்தின் பைசாபாத்தில் போட்டியிட்ட ஆச்சரிய கிருபாலானியும் தோல்வியடைந்தார். தேசிய அளவில் அதிக இடங்களை கைப்பற்றிய congress கட்சி ஆட்சி அமைக்க அழைக்கப்பட்டது. பிரதமராக ஜவஹர்லால் நேரு பதவியேற்றார். வெளியுறவு, பாதுகாப்பு துறைகளை தன்னிடமே வைத்துக் கொண்டார் நேரு. கல்வித்துறை அமைச்சராக அபுல் கலாம் ஆசாத் பதவியேற்றார். மின்சாரம் மற்றும் திட்டமிடல் ஆகிய துறைகள் குல்சாரிலால் நந்தாவுக்கும், ரயில்வே துறை லால் பகதூர் சாஸ்திரிக்கும், தகவல் தொடர்பு துறை ஜெகஜீவன் ராமுவுக்கும் அளிக்கப்பட்டன.